ஏறும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ஏறின மாதிரி ஃபீல் ஆச்சு. இறங்கும்போது பத்தே நிமிஷத்தில் இறங்கிட்டேங்க. Wow, what a miracle. ஆனால் ஏறின வழியாக தான் இறங்கியிருக்கிறேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த வழியிலேருந்து இறங்கினா இது எனக்கு இந்த வழியில் கொண்டு வந்து விட்டுருக்கு. புரியலையே எப்படி இது இன்னொரு ரூட்டு போல் இந்த மலை. ஆமாங்க பாருங்களேன், இறங்கும் போது நம்ம இந்த வழி இந்த வழியை இது இன்னொரு வழியாக வந்து இறங்கியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏறினது அந்த சைடு, இறங்கும் போது இந்த சைடு வந்துருக்கிறேன். என்ன ஒரு மிராக்கிள், என்ன ஒரு சர்ப்ரைஸ். ஆனால் ரூட்டு தான் எப்படி. ஆக்சுவலாக மொதல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நம்ம அந்த சைடு பாறையில் போகிற வழின்னு போட்டிருந்தது, அதை ஃபாலோ பண்ணி போனோம். ரொம்ப டைம் எடுத்து போன மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அந்த வழியாகவே நீங்கள் இறங்கி இப்படி வந்தீங்கன்னா மெயின் ரோட்டு வழியாக முதல்ல அந்த பாறை ஏறணும்ல, கீழே இறங்கி உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் நான் முதல்ல கவர் பண்ண அந்த பாறை. அப்படியே இந்த வழித்தடத்து வழியாக உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணணும். பார்த்தீங்களா, முதல்ல நம்ம இந்த இடத்த கவர் பண்ணோம்ல, இந்த ரூட்டில் இதே பேத்து வழியாக இப்போ ஏறி வந்தோம்ல. ஆக்சுவலாக ஒரிஜினல் ரூட் வந்து நமக்கு அந்த சைடு ஒரு ரூட்டு கொடுத்துருக்காங்க, இறங்கி வந்த சைடு. இப்படியே கீழே போனோம்னு வைங்களேன், இப்படியே கீழே போனோம்னா இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு இழந்த பழம் மரம் மாதிரி இருக்குது. பட் மெயினாக பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னொரு ரூட்டு. நம்ம திருப்புகழ் ஆசிரமம் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் உள்ளே போகிறதுக்கான இன்னொரு ரூட்டு கொடுத்துருக்காங்க போர்டு.
நம்ம போகிறப்ப அந்த வழியாக போன பாதையை விட நம்ம இறங்கி வந்த இந்த பாதை வந்து ரொம்ப சுலபமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் முன்னாடி அந்த கற்பாறையில் எழுதி வச்சிருக்கிற அந்த பாதை வழியாக நீங்கள் ஏறாமல் கீழே நேராக இறங்கி வந்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த போர்டு வச்சுருக்காங்கல்ல, இந்த வழியாக ஏற ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வழி தான் போர்டு மெயினாக கொடுத்துருக்காங்க, இந்த வழியாக ஏறுங்க.